இன்னும் கொஞ்ச நாள்ல New year வரப்போகுது. ஸோ புது வருஷம் வருது அப்படின்னாவே பழைய வருஷத்தை வந்து ஐயோ கடந்து போதே அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த வருஷம் கடைசி வரும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க, அதாவது நான் சொல்றது கரெக்டா மென்ஷன் பண்ண விரும்புறது ஜோசியக்காரவங்க அண்ட் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரிஜினல் இருக்கிறவங்க ஓகே, இல்லாதவங்க வந்து தானா பீதியை கிளப்பி விடுறதுன்னு பல பேர் ரகத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அடுத்த வருஷம் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு கணிப்பு எல்லாரும் சொல்றாங்க, ஓகே தான். ஆனாலும் அவங்க சொல்றதுல மோஸ்ட்லி நீங்க நோட் பண்ணிருப்பீங்க, இந்த வருஷம் லாஸ்ட்ல புயல் வருது, மழை வருது, பெரிய சுனாமி வருது, அடிச்சுட்டு போயிடும், உலகமே இருக்காது, எல்லாமே அழிஞ்சு போக போகுது, மக்களே இருக்க மாட்டாங்க, வேற்று கிரகத்துக்கு தான் நம்ம போக போறோம் இல்லையா, நம்மளுக்கு எல்லாம் சேர்த்து வச்சு வேஸ்ட்டுங்க, இருள்ல மூழ்க போகுது, பல டாக் இல்லையா? ஸோ இது எல்லாமே வருஷம் வருஷம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு சாப்பாடு, நம்ம உழைச்சாதான் நாளைக்கு சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது யாரும் நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ண போறது கிடையவே கிடையாது. ஸோ பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு இருப்பாங்க, உலகம் அழியுதுன்னு சொன்னா கூட நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடலாம். ஏன்னா உலகமே அழியுதுன்னும் போது நம்மளுக்கு மட்டும் என்ன, நம்மளும் சேர்ந்து அழிஞ்சிட வேண்டியதுதான். ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிடணும்னா நம்ம உழைச்சாதானே உண்டு. அதனால யாருமே வந்துட்டு ஒரு ஃபியராலாம் நீங்க யோசிக்கவே தேவையில்லை. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய பொண்ணு வந்து இந்த வீடியோஸ் வந்து போதும் இல்லையா, சுற்று அவங்க வந்து ஸ்க்ரோல் பண்ணும் போதோ இல்லை நாங்க டிவியில பாத்துட்டு இருக்கும்போது வர ஆட்லயோ இதுல நோட் பண்ணிட்டு நம்ம உலகெல்லாம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அவ ஃபியரா கேட்டது வந்து எனக்கு ரொம்ப சோகமா ஒரு மாதிரி ஆயிட்டு. ஏன்னா இது வந்து குழந்தைங்களும் பாக்குறாங்க, பெரியவங்களும் பாக்குறோம். பட் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா சொல்றாங்க, சரி உண்மையா இருக்குமோன்னு ஒரு சின்ன தோணல் இருந்தாலும் பே அப்படின்னு இருக்கும். ஆனா பேபிஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் இல்ல, அவங்களுடைய ஒரு விஷயம் இருக்கும்ல, அவங்க மண்டைக்குள்ள எப்படி ஓடிட்டு இருக்கும், என்ன நடக்கும்லாம் தெரியாது, அவங்களுக்கு என்னன்னு புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஏன் சொல்றேன்னா, நீங்க சின்னவங்களும் பயப்படுறாங்க பெரியவங்களும் பயப்படுறாங்கன்னும் போது இது வந்து நம்மளுக்கு ஓகே அப்படின்னு தோணும். பட் இன்னும் கொஞ்சம் ரொம்ப டெப்தா சில பேர் ரொம்ப வெள்ளந்தே நம்புவாங்க, ஐயோ நியூஸ்ல வந்துருச்சா, ஐயோ டிவில வந்துருச்சா, போன்ல வந்துருச்சா, அப்ப உண்மை அப்படின்னு நம்புவாங்க இல்லையா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எது நடந்தாலும் தயவு செஞ்சு யார் எது சொன்னாலும் கேட்காதீங்க, நடக்கிறது நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா விட்டுருங்க, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நீங்க தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So advance happy new year. Thank you so much for வாட்சிங். பாய்.